Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ நாம் வைரலாக பார்க்க போகிறோம். அது என்னன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய 14ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை மாதத்துடைய முதல் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான ஒரு ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமை என்று கேட்குறீங்களா? நாளை நாள் தமிழ் வருடமானது பிறக்க போதுங்க. தமிழ் வருடம் பிறக்கக்கூடிய நாளை நாள் பாரம்பரிய மதிய உணவு நாம் எடுத்துக்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் சில விஷயங்கள் செய்யக்கூடாது. ஸோ நாளை நாள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நாளை நாளுடைய ஸ்பெஷல், நாளை நாளில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் நாளை நாள் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேசராசியில் பயணம் செய்ய போகிறாரு. ஆல்ரெடி மேசராசியில் குரு இருக்கிறாரு. குருவோடு சேர்ந்து சூரியனும் சேர்க்கை அமைய போகுது. இது 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு அபூர்வ நிகழ்வு. இந்த நிகழ்வுனால தான் இந்த தமிழ் ஆண்டு ரொம்ப சிறப்பான ஆண்டாக கருதப்படுது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி தமிழ் புத்தாண்டாக பிறக்குது. அதனால இந்த ஆண்டு ரொம்ப விசேஷமான ஆண்டாக கருதப்படுது. மேலும் தமிழ் மாத காலாண்டர் படி ஒவ்வொரு ஆண்டுமே இந்த சித்திரை மாதத்துடைய முதல் நாள் தான் தமிழ் வருட பிறப்பாக கொண்டாடப்படுது. அதனால தான் நாளை நாள் தமிழ் வருட பிறப்பு. ஏன்னா சித்திரையுடைய முதல் நாள், அதாவது ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் வருட பிறப்பு நாளை நாள். தமிழர்களாகிய நம்ம வாழ்க்கையில இது மிகவும் முக்கியமான பண்டிகை என்று குறிப்பிடலாம். பொங்கல், தீபாவளி கொண்டாட்டங்களை போல தமிழ் வருட பிறப்பும் நாளை நாள் களை கட்டும். இந்த நல்ல நாளில் பொதுமக்கள் நாம் அனைவரும் புனித நீராடி புத்தாடைகள் அணிந்து கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபாடு செய்யணும். இவை அனைத்தையும் விட குறிப்பாக சாமிக்கு நாளை நாள் படைக்கக்கூடிய உணவுகள் தான் ரொம்பவே வந்து ஹைலைட்டாக நாம் வந்து பண்ணணும். அது நாளை நாள் கண்டிப்பாக நாம் ஹைலைட்டாக பண்ணணும். அதாவது சாம்பார், பொரியல் அல்லது கூட்டு, 2 வகையான பச்சடி, வடை, பாயாசம் மற்றும் தயிர் என நாளை நாள் அனைத்துமே தயார் பண்ணி தமிழ் புத்தாண்டு உணவு பட்டியலை நாம் எளிமையானதாக கடவுளுக்கு முன்னாடி வைத்து வழிபாடு செய்து அதை வந்து ருசித்து நாளை நாள் சாப்பிட்ணும். அது நாளை நாள் ரொம்ப முக்கியம். ஸோ நாளை நாள் படையல் ரெடி பண்ணுறது நிறைய பேர் பண்ணாமல் இருப்போம். ஆனால் அந்த மாதிரியெல்லாம் இந்த ஆண்டு பண்ணாமல் இருக்கக்கூடாது. வருடத்தில் முதல் நாள் தமிழ் புத்தாண்டு அதுவுமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் இந்த அறுசுவை உணவுகளை நாம் படையல் மாதிரி பண்ணி அதை நாம் தெய்வத்துக்கு படைத்து அதை நாம் சாப்பிட்றது தான் வாழ்க்கையுடைய தத்துவங்களை புரிஞ்சுக்க முடியும். ஸோ கண்டிப்பாக நாளை நாள் உணவு படையலை ரெடி பண்ணி படைச்சி சாப்பிட்ருங்க.
நாளை நாள் நம்ம கண்டிப்பாக படையல் வைக்க வேண்டிய உணவுகளில் இதெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. மாங்காய் பச்சடி, பாயாசம், வடை கட்டாயம் இடம்பெற வேண்டும். அப்பளம் பிரதான பட்டியலில் இடம்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் தயாரிக்கக்கூடிய மோர் நாளை நாள் ரொம்ப முக்கியம். மோர் மிளகாயை வீட்டிலேயே தயார் பண்ணி வைங்க. ஸோ நாளை நாள் தமிழ் வருட பிறப்பன்று மதிய வேளையில் இந்த உணவை ரெடி பண்ணி அதை படையல் மாதிரி போட்டு அதை நீங்கள் சாப்பிடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆண்டு முழுக்கவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லா ஒரு சூப்பராக அமையும். அதே போல் முக்கிய விஷயம் என்னவென்றால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பூண்டு மற்றும் வெங்காயம் இன்றி எல்லா உணவுகளையும் தயார் பண்ணும். இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது. கலவை சாதம் பட்டியலை தயாரிக்கக்கூடிய நபர்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பிறமொழி பேசக்கூடிய மக்களுக்கு நாளை நாள் நீங்கள் தயார் பண்ண உணவுகளை பகிர்ந்து மகிழுங்க. காரணம் கேட்டால் தமிழ் வருட பிறப்பின் வரலாற்றை எடுத்து கூறுங்க. மேலும் நாளை நாள் நீங்கள் பண்ணக்கூடிய இந்த சிறிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ இவ்வளோ நேரம் நாளை நாள் நாம் பண்ண வேண்டிய அந்த மதிய இதை பற்றி பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது நாளை நாள் செய்ய வேண்டிய விஷயங்கள். அதில் மெயினாக வந்து செய்யக்கூடாத சில விஷயங்களும் இருக்குது. புத்தாண்டு அப்படின்னாவே வந்து நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுற ஒரு நாளுன்னு நினைக்கிறோம். ஆனால் அதை தாண்டி புத்தாண்டு என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி நிறைய நம்ம முன்னோர்கள் வகையறுத்து வச்சுருக்காங்க. அதையெல்லாமே கண்டிப்பாக இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்கள். அதை நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ புத்தாண்டு மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்று அனைவரும் நாம் விரும்புவோம். மக்கள் நாளை நாள் புத்தாண்டு அன்று சில முடிவுகளை எடுக்கணும். ஆனால் புத்தாண்டன்று அதிகப்படியான சந்தோஷம் நம்மளுக்கு வரணும்னா நாம் சில தவறுகளை செய்யாமல் இருக்கணும். அப்படி செய்யாமல் இருந்தால் மட்டும்தான் நமக்கு நல்ல பலனானது கிடைக்கும். ஸோ புத்தாண்டன்று நமக்கு சந்தோஷம் நிலையாக இருக்கிறதுக்கு சில தவறுகளை செய்யாமல் இருக்கணும். ஆண்டின் ஆரம்பம் சிறப்பாக அமையறதுக்கு புத்தாண்டு முதல் நாளில் வாஸ்தர சாஸ்திர பரிகாரங்களை நாம் செய்யணும். அதை செய்வதன் மூலம் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செல்வத்துடைய நன்மைகளை நாம் பெற முடியும். ஸோ நன்மைகளை பெறக்கூடிய புத்தாண்டன்று என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். புத்தாண்டு முதல் நாள் இதை செய்ய வேண்டும், அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. பெரியவர்களுடைய ஆசீர்வாதம். புத்தாண்டை வரவேற்று பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் உங்கள் நாளை வந்து தொடங்கணும். நாளை நாளில் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும். அதை விட உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய காலில் வணங்கி நாளை நாள் உங்கள் நாளை வந்து தொடங்கணும். அப்படி நீங்கள் பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தை நாளை நாள் வாங்குனீங்கன்னா அது உங்களுக்கு ஆண்டு முழுக்க நல்ல பலனை வந்து கொடுக்க செய்யும். அடுத்துக்கு அப்புறமா நாளை நாள் செய்ய வேண்டிய விஷயங்களில் சிவலிங்க வழிபாடு ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்பட்டிருக்கு.
புத்தாண்டு முதல் நாளில் செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி அதில் குங்குமம் சேர்க்கணும். அதன் பிறகு சிவலிங்கத்தின் மீது அர்ச்சனை வந்து செய்யணும். பூஜையின் போது ஓ மகாதேவாய நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கணும். இவ்வாறு செய்வதனால நாளை நாள் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் உண்டாகும். ஸோ நாளை நாள் செய்ய வேண்டிய ரெண்டாவது விஷயம் இதுதான். அதுக்கப்புறம் மூணாவதாக செய்ய வேண்டிய விஷயம் ஏழைகளுக்கு தானம் செய்யறது. புத்தாண்டு முதல் நாள் ஏழைகளுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தானம் செய்யணும். அவ்வாறு செய்வதன் மூலிமா வாழ்வில் மகிழ்ச்சியும் அமைதியும் கிடைக்கும். ஸோ புத்தாண்டு முதல் நாளில் உங்களுக்கு தெரிஞ்ச ஏழை எளியவர்களுக்கு உதவிகள் செய்யுங்க. அது ஆன்மீக அமைதியும் கிடைக்க செய்யும். ஆண்டு முழுக்க உங்களுக்கு அமைதியை கிடைக்க செய்யும். அதுக்கப்புறம் நாளை நாள் செலவுகள் பண்ணக்கூடிய விஷயத்தில் கவனமாக இருங்க. ஸோ என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ அதில் கவனமாக இருங்க. புத்தாண்டு ஆரம்பமாகக்கூடிய நாளை நாள் மறக்க முடியாத வகையில் கொண்டாட மக்கள் உங்களுடைய உற்சாகத்தில் தேவைக்கு அதிகமாக செலவிடுவீங்க. ஸோ அந்த மாதிரி தேவைக்கு அதிகமாக செலவிடுவதை தயவு செய்து குறைத்து கொள்ளுங்க. உங்களுடைய பட்ஜெட்டை விட அதிகமாக செலவழிக்கும் போது அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். ஸோ அதனால் அதை நினைவில் வைத்து கொள்ளுங்க. ஸோ நாளை நாள் நீங்கள் ஒரு நாள் செலவு பண்ணி சந்தோஷப்பட்டு பின்னாடி வருத்தப்படுறதை விட நாளை நாள் அளவாக செலவு பண்ணி பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக நாளை நாள் செலவுகள் பண்ணக்கூடிய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதுக்கப்புறமா நாளை நாள் லக்ஷ்மிக்கு ஒற்றை தேங்காய் கொடுத்து ஒரு பரிகாரம் செய்யணும். உங்கள் வாழ்க்கையில் பணப்பிரச்சனை இருந்தால் புத்தாண்டு முதல் நாளில் நாளை நாள் காலையில் குளித்து முடித்த பிறகு விஷ்ணு மற்றும் லக்ஷ்மி தேவியை வணங்குங்க. நாளை நேரத்தில் லக்ஷ்மி தேவிக்கு ஒற்றை தேங்காயை வந்து உடைங்க. அதற்கு பிறகு அந்த சிவப்பு துணியில கட்டி பாதுகாப்பாக அதை வைங்க. புத்தாண்டு முதல் நாளில் நீங்கள் கோவிலுக்கு செல்லும் போது அல்லது வீட்டில் பூஜை செய்யும் போது இதை நாளை நாள் நீங்கள் செய்கிறது நல்லதுங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் புத்தாண்டில் செய்ய வேண்டிய விஷயம். இதே புத்தாண்டு முதல் நாளில் இவற்றெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. புத்தாண்டு முதல் நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கருப்பு நிற ஆடைகளை அணிய வேண்டாம். மேலும் புனித நூல்கள் படி எந்த ஒரு நல்ல வேலையும் அல்லது நல்ல நாளையும் நல்ல வண்ண ஆடைகளை அணிந்து தொடங்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் நாளை நாள் கருப்பு நிற ஆடைகளை அணிய வேண்டாம் என்று சொல்கிறேன். அதுக்கப்புறம் நாளை நாள் தமிழ் புத்தாண்டு முதல் நாளில் யாரிடமும் கடன் வாங்க வேண்டாம். புத்தாண்டு தொடக்கத்தில் கடன் வாங்கினால் அதை திருப்பி செலுத்துவதிலோ அல்லது திரும்ப பெறுவதிலோ சிரமம் ஏற்படும். அதனால் கடன் தயவு செய்து வாங்க வேண்டாம். அப்படி வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தில் போய் முடியும். அதுக்கப்புறம் புத்தாண்டு முதல் நாளான நாளை நாள் அசைவ உணவு உட்கொள்ளக்கூடாது. புத்தாண்டு தினத்தில் லட்சுமி தேவியை முறைப்படி வழிபாடு செய்கிறது வழக்கம். நாளை நாள் அசைவ உணவுகளில் இருந்து விலகி இருங்க. அசைவ உணவு சாப்பிட்டீங்கன்னா வீட்டில் லட்சுமி தேவி வரமாட்டாங்க.
அதுக்கப்புறம் நாளை நாள் கூர்மையான பொருட்களையும் எதையும் வாங்கக்கூடாது. அது நாளை நாள் ரொம்ப முக்கியம். புத்தாண்டு முதல் நாளில் கூர்மையான பொருட்களை வாங்காதீங்க. நீங்கள் இப்படி வாங்குறது வந்து உங்களுக்கு அதிகமான விளைவுகள் வந்து ஏற்படுத்தும். இதை செய்வதனால வாஸ்து மற்றும் ஜோதிடத்தில் அசுபமாக கருதப்படுது. இது செய்வதால் பண இழப்பு ஏற்படும், அதுவும் ஆண்டு முழுக்க ஏற்படும். அதனால் அதையும் செய்யாதீங்க. ஸோ நாளைய புத்தாண்டில் இதெல்லாம் செய்யக்கூடாது என்று மஸ்டாக சொல்லப்பட்டிருக்கு. நாளைய புத்தாண்டில் என்ன மாதிரியான உணவு எடுத்துக்கணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இதற்கேற்ப நாளை நாள் இந்த தவறுகளை செய்யாமல் இருங்க. இந்த தவறுகளை நீங்கள் செய்யாமல் இருக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை நாளில் என்ன உணவு எடுத்துக்கணும், நாளை நாள் ஏன் இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத எல்லாம் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதெல்லாம் செய்யாமல் இருக்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.